one to one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நாம் தொடர்ந்து வந்து ஒரு ஒரு ராசிக்கும் உரிய அதிர்ஷ்ட நிறங்கள் என்னென்ன, தவிர்க்க வேண்டிய நிறங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே மேஷ ராசியை பார்த்துட்டோம். நாம் வந்து எவ்வளவு தான் வந்து ஜோதிட ரீதியாக நுணுக்கமான பல விஷயங்கள் சொன்னாலும், விழிப்புணர்வை ஏற்படுத்தி மற்றவங்கள்ட்ட ஏமாறாமல் இருக்கிறதுக்கு பல விஷயங்களை சொன்னாலும், நம்ம மக்கள் வந்து இன்னும் எளிமையான விஷயங்கள் எங்களுக்கு புரிஞ்ச மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஸோ அதனால தான் வந்து நிறங்களை குறித்து நம்ம வந்து பேச போகிறோம். உயிருள்ள பொருட்கள், உயிரற்ற பொருட்கள் எல்லாத்தின் மேலவே வந்து நவக்கிரகங்களோட தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால எதை வேணாலும் உங்களோட பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப எளிமையான வழி எல்லாருக்கும் தேவைங்கிறதுனால இந்த நிறங்களை பற்றி நாம் சொல்ல வரோம். பொதுவாக வந்து ரிஷப லக்கணம், rishaba rasi, நம்ம ஏற்கனவே மேஷத்தை பார்த்துட்டதுனால rishaba rasi அல்லது ரிஷப லக்கணத்துக்கு உரிய நிறங்கள், சாதகமான நிறங்கள், தவிர்க்க வேண்டிய நிறங்கள் என்னென்ன இப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஓரளவு இது வந்து பொதுவான தன்மை தான். அவங்கவுங்க ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து மாறுபடும். இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்குறோம்னா, rishaba rasi அப்படின்னாலே பார்த்திங்கன்னா ஸ்திரத்தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. சரராசி ஸ்திர ராசி அப்படின்னு பார்த்துட்டு வரோம்ல. அப்போ ஸ்திரம் அப்படிங்கிறது என்னென்னா, ரொம்ப யோசனை பண்ணி முடிவெடுத்தாலும் எடுத்த விஷயங்களில் வந்து உறுதியாக நிற்கணும், எடுத்த முடிவில் உறுதியாக நிற்கணும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. எதையுமே பார்த்திங்கன்னா எடுத்தங்கவுத்தோன்னு முடிவு எடுத்துடாமல் கொஞ்சம் நல்லா ஆற அமர யோசித்து அசை போட்டு மாடு அசை போடுற மாதிரி அசை போட்டு முடிவெடுக்கிற விஷயங்கள்லாம் இவங்கள்ட்ட இருக்கும். ஸ்லோவானவர்கள் அப்படின்னு சொல்ல முடியாது, நிதானமானவர்கள். அதாவது படபடப்பு இல்லாத நிதானம் இருக்கும், வேகம் இருக்கும், கடுமை இருக்கும், எல்லாமே இருக்கும். ஸோ இவங்க வந்து என்னென்ன மாதிரி நிறங்களை வந்து அவங்களுக்கு பயன்படுத்தினா நல்லா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, பொதுவாக வந்து ரிஷப லக்கணம் அல்லது ரிஷப ராசிக்கு உரிய ராசியாதிபதி லக்னாதிபதி, இதில் நீங்கள் எதை எடுத்துக்கிட்டாலும் அதுக்கு உரிய நிறம் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரனுக்கு வந்து ரெண்டு விதமான நிறங்கள் சொல்லப்படுது. ஒன்று வந்து பால் வெண்மை, இன்னொன்று வந்து ரோஸ் மில்க்குன்னு சொல்கிறோம்ல, சிகப்புலே வெளிர் சிகப்பு அப்படின்னு சொல்கிறோம்ல. இந்த ரெண்டு நிறங்களும் எடுக்கணும் ரோஸ் மில்க் கலரு. இப்போ நம்ம கரெக்டாக எடுத்துடலாம். இப்போ வந்து பிங்க் அப்படின்னு சொல்லிவிடுவோம் அதை வந்து. இப்போது ரிஷபராசிக்கு என்ன பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பால் வெண்மையும் இருக்குது, ஆனால் வந்து பிங்க்கும் இருக்குது. இதில் எதில் எடுத்துக்கிறது அப்படிங்கிற ஒரு குழப்பம் வரும். சந்திரனுக்கு வந்து நம்ம வெண்மை அப்படிங்கிற ஒரு நிறத்தை எடுக்கிறோம் இல்லையா? அப்போ அதனால என்ன பண்ணுறோம், இந்த சந்திரனுமா இதுவா அப்படிங்கிற ஒரு குழப்பம் வருங்கிறதுனால நம்ம இங்கே டைரெக்டாக பிங்க் எடுத்துக்கிறோம். ஏன்னா சந்திரன் வந்து நீர் வெண்மை அப்படின்னு ஒரு வெண்மையை சொல்லுவாங்க. சுக்கிரன் வந்து பால் வெண்மை. பால் அப்படின்னாலே இந்த இடத்துல சுக்கிரன் தான் வரும். பட் இந்த குழப்பங்கள்லாம் வராமல் இருக்கிறதுனால ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு அந்த ரிஷபராசிக்கு உரிய கிரகம் அல்லது லக்னத்துக்கு உரிய கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த பிங்க் நிறம், பிங்க் நிறம் வந்து ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு நிறமாக இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது சுக்கிரனுக்கு நட்பு கிரகங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது புதன் வந்து ஒரு நட்பு கிரகம். ஏன்னா ரிஷபத்துக்கு வந்து இரண்டாம் இடத்துக்கும் ஐந்தாம் இடத்துக்கும் உரிய கிரகம் வந்து இரண்டு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். இன்னொன்று வந்து வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது வந்து ஐந்தாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது கன்னி அதுக்குரிய கிரகம் புதனுங்கிறதுனால இதை வந்து என்ன பண்ணோம், சிந்தனை ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், எது வேணாலும் சொல்கிறோம். அடுத்தது எண்ணங்கள் அப்படின்னு சொல்கிறோம்ல, நம்ம மனதில் உதிக்கக்கூடிய எண்ணங்கள், தோன்றக்கூடிய எண்ணங்கள், இது எல்லாத்தையும் குறிக்கிறது வந்து ஐந்தாம் இடம் தான். அப்போ எண்ணங்களே வந்து வாக்காக அமையிறதுனால என்ன பண்ணோன்னா அந்த இவங்களுக்கு வந்து வாக்கு பலம் அதிகமாக இருக்கும்னா புதன் கெட்டு போகாமல் இருக்கணும். அப்படி இருக்கிற கட்டத்தில் பிங்க் கலருக்கு அடுத்ததுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப லக்னம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஒரு யோகம் தரக்கூடிய நிறமாக இருக்கிறது வந்து பச்சை நிறம், புதனுக்குரிய பச்சை நிறம். இது ரொம்ப முக்கியமானது. அடுத்தது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ரிஷப லக்னத்துக்கு ஒம்போதாம் இடம் வந்து பாதகஸ்தானம், பத்தாம் இடம் வந்து யோகஸ்தானம். அப்போ ஒம்போதாம் இடத்தை குறிக்கக்கூடிய சனி தான் பத்தாம் இடத்துக்கும் வராரு, மகரத்துக்குரிய கிரகம் தானே கும்பத்துக்கும். அதனால் இங்கே எப்படி எடுப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பாதக அதிபதி ஒரு திரிகோண ஸ்தானத்துக்கும் உரியதாக இருந்து ஒரு கேந்திர ஸ்தானத்துக்கும் உரியதாக இருந்தால், அதாவது ஒன்று அஞ்சு ஒம்பது இந்த ஒன்று நாலு ஏழு பத்து இந்த ரெண்டில் எது ரெண்டு ரோலையும் எடுக்கிற கிரகம் வந்து பெரிய அளவுக்கு இடையூறு பண்ணாது. அப்படிங்கிறதுனால ரிஷப லக்னத்துக்கு பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனியை யோக கிரகமாக வந்துடுறதுனால நீல நிறமும் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் ரிஷபராசி அப்படின்னு வரும்போதோ ரிஷப லக்கணம்னு வரும்போதோ அவங்களுக்கு உரிய அதிர்ஷ்டம் தரும் நிறமாக நீங்கள் என்னென்ன எடுக்கணும்னா, முதல்ல பிங்க்கு, அடுத்தது வந்து புதனுக்குரிய பச்சை, அடுத்தது சனிக்குரிய நீலம். இது மூணுமே வந்து ரிஷபராசிக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது ரொம்ப ஒத்து வராத கிரகம்னு ஒரு கிரகம் இருக்குல்ல, அந்த கிரகம் பார்க்கும்போது மேக்சிமம் இதுக்கு என்ன எடுப்பாங்கன்னா, பொதுவாகவே வந்து ரிஷப லக்கணத்துக்கு நாலாம் இடத்துக்குரிய கிரகம் வந்து சூரியன். இந்த இடத்துல ரிஷப லக்னம்னு வரும்போது அது யோகம் தரக்கூடிய கிரகமாக எடுத்தால் கூட பொதுவாக வந்து சுக்கிரனுக்கு பகையான கிரகத்தை வந்து சூரியனையும் எடுத்துக்குவாங்க. பட் துலாம் லக்னம்னு வரும்போது எடுத்துக்கலாம், ரிஷப லக்னத்துக்கு அதை பெருசாக எடுத்துக்க வேணாம் அப்படிங்கிறத அந்த இடத்துல சொல்லிவிட்டு நம்ம அடுத்த பாயிண்ட்டுக்கு போவோம். அப்போ ரொம்ப பகை கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமான பகை கிரகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு தான் பகை கிரகம். ஏன்னா இவர் தேவகுருங்கிறதுனால asuraguru ங்கிறதுனால அந்த devaguru இவருக்கு பகை கிரகமாக இருக்கும். அதனால் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கிட்டத்தட்ட அந்த மஞ்சள் நிறம், குருவோட சம்மந்தப்பட்ட பொருட்கள், அந்த குருவோட சம்மந்தப்பட்ட நிறங்கள் எதுவுமே பெரிய அளவுக்கு பலனை கொடுக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற நிறங்கள்லாம் அதிர்ஷ்டத்தை கொடுக்குமானா அதெல்லாம் அதிர்ஷ்டமும் பெரிய அளவுக்கு கொடுக்காது, பெரிய அளவுக்கு பாதிப்பையும் கொடுக்கறதுனால அதை வந்து பெருசாக எடுத்துக்க வேணாம். பொதுவாக அந்த ரிஷபராசியை சொல்லிட்டு வரும்போது நிறங்கள் அடிப்படையில் உங்களுக்கு ஒரு நல்ல காரியங்கள் தொடங்கணும், ஒரு உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் பிங்கையோ க்ரீனையோ ப்ளூவையோ எடுத்துக்கலாம். தவிர்க்க வேண்டிய நிறம் அப்படின்னு பார்க்கும்போது எந்த நிறத்தை தவிர்க்கிறவங்களையோ இல்லையோ கண்டிப்பாக மஞ்சள் நிறத்தை தவிர்க்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான இந்த ரிஷபத்துக்கும் ரிஷபராசிக்கும் லக்கணத்துக்கும் உரிய கிரகம். ஆனாலும் இன்னொரு பக்கம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்க வந்து இந்த பச்சை கலர் சிங்குச்சா மஞ்சள் கலர் சிங்குச்சாங்கிற மாதிரி எந்த அளவுக்கு வந்து விதவிதமாக ஆடைகள் அணியிறாங்களோ அந்த அளவுக்கு ஒரு அதிர்ஷ்டங்கிறதும் ஜோதிட ரீதியாக நிரூபிக்கப்பட்ட சில உண்மைகள் தான். சில பேர் கலர் கலராக ட்ரெஸ் போடுறாங்கல்ல, பார்த்தீங்கன்னா நமக்கே கண்ணை உறுத்துற மாதிரி இருக்கும். பட் அந்த மாதிரி விதவிதமாக கலர் கலராக ட்ரெஸ் போடணும், இது வந்து ரிஷபராசிக்கு ஒரு வகையில் யோகத்தை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
குருநாதர் nellaivasanthan ஐயாவே பல தடவை அதை சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதே போல் இதெல்லாம் ஒரு பக்கம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம். இன்னொரு பக்கம் என்னதான் கஷ்டமோ வறுமையோ நெருக்கடியோ இருந்தாலும் முகத்தில் அதை எந்த வகையிலையும் காமிக்கக்கூடாது. ஏன்னா சுக்கிரனுங்கிறது மகிழ்ச்சியை குறிக்கக்கூடிய அடையாளம் இல்லையா? ரிஷபராசிக்காரர்களை யார் வந்து துன்பத்தில் துவண்டு போய் முகத்தை சோகமாக வச்சுக்கிறாங்களோ அவங்க அதுலேருந்து மீண்டு வர்றது கஷ்டம். அதனால் எவ்வளவு துன்பம் இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு சந்தோஷம் கொஞ்சமாவது இருக்கும்ல, அந்த மகிழ்ச்சியை மட்டுமே மனசில் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா, இது வந்து பரிகாரமாக சொல்கிறேன், சைக்காலஜிக்கலாகவும் சொல்கிறேன், ஜோதிட ரீதியாகவும் சொல்கிறேன். அப்போ மகிழ்ச்சியை மட்டுமே முகத்தில் காட்டணும், மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை மட்டுமே பரவிக்கணும். துன்பங்கள் எல்லாருக்குமே உண்டு, நமக்கு மட்டுமே அப்படி இல்லைன்னு இல்லை. அப்போ துன்பங்கள் வரும்போது கூட அதை பெருசு எடுத்துக்காமல் அடுத்த ரூட்டுக்கு போயிடணும். அப்படி வரும்போதும் இந்த ரிஷபராசிக்கு வந்து அது வந்து யோகத்தை கொடுக்கும். ஏன்னா ரிஷபத்துக்கு பத்தாம் இடத்துக்குரிய கிரகம் வந்து சனி. பத்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து தொழிலை குறிக்கக்கூடிய ஸ்தானம் இல்லையா? சனிக்கே மந்தன் அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. அப்போ ரிஷபராசிக்காரர்கள் வந்து பிற்காலங்களில், அதாவது இளைய வயதை விட முதுமை காலங்களில் கொஞ்சம் வலிமையாக இருப்பாங்க. அவங்களுக்கு தேவையானதெல்லாம் அப்போ தான் கிடைக்கும். பல்லு போன பிறகு பட்டாணி சாப்பிட்ற யோகம் மாதிரி. பட் அந்த யோகம் தானே நமக்கு தேவை. சின்ன வயசில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் தாங்கிக்கலாம் இல்லையா? ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுக்கு மேலே வந்து கஷ்டங்களை தாங்கிறது கஷ்டம் இல்லையா? அதனால் அந்த மாதிரி அந்த யோகத்தை சொல்லுவாங்க. அதனால் இறுதி வரைக்குமே வந்து முகத்தை மகிழ்ச்சியாக வச்சுக்கணும், நல்ல விதவிதமாக ட்ரெஸ் போட்டுக்கணும். இந்த ஆடை அலங்காரங்களில் எந்த விதத்திலும் குறைகள் இருக்காது. நம்ம ஏற்கனவே ராசி பலன்கள் சொல்லியிருக்கோம். அதனால் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெர்ஃப்யூம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வாசனை திரவியங்கள்லாம் அதிகமாக எடுத்துக்கணும். வீட்டில் நமக்கே நம்ம பேசிகிட்டே இருப்போம். நிறைய நேரங்களில் பார்த்திங்கன்னா ஏதோ நம்மளை என்ன தான் முயற்சி பண்ணிகிட்டே இருந்தால் கூட சில நேரங்களில் சில நெருக்கடிகள்லாம் வந்துட்டுருக்குல்ல. அந்த மாதிரி சமயங்களில் என்ன பண்ணலான்னா, rishabamங்கிறது நீங்கள் காளை மாட்டை மட்டுமே நினச்சிக்காதீங்க, அதுவும் பசுமாட்டோட ஒரு அடையாளம் தானே. பசு காளை இந்த இடத்துல மாடுன்னு பார்க்கும்போது அப்போ பசுவோட கோமியத்தை வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீடுகளில் தெளித்தால், நமக்கு வந்து கோமியம் தெளிக்கிறது இன்னும் புது விஷயங்களில் ஆரம்பத்துலேருந்து நிறைய ஓலை வீடுகளாக இருந்தாலும் பெரிய வீடுகளாக இருந்தாலும் புதுசாக குடி போகும்போது நம்மளுடைய பண்பாட்டில் கோமியம் தெளிக்கிறதுங்கிறது அது ஒரு கிருமி நாசினியாகவும் இருக்கும், திருஷ்டியை போக்குறதாகவும் இருக்கும், கஷ்டங்களை போக்குறதாகவும் இருக்கும். நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால அந்த வெள்ளிக்கிழமை தோறும் வந்து அந்த கோமியத்தை தெளிச்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமாக பார்க்கும்போது எந்த நேரத்துலையும் ரெஸ்ட் இருக்க விரும்பக்கூடாது. மாடுங்கிறது உழைப்போட அடையாளம் இல்லையா? அப்போ சோம்பேறித்தனமாக யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள சனி பகவான் தொல்லை பண்ணிவிடுவார். ஓகே, இப்போ நம்ம பிடித்த நிறத்தையும் சொல்லிட்டேன், நீங்கள் என்னென்னலாம் பண்ணிக்கணும் என்னென்னலாம் பண்ணிக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லிட்டேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு வரும்போது இந்த குருவுக்கு அந்த மஞ்சள் நிறங்கள் அதிகமாக பயன்படுத்த வேணாம் அப்படின்லாம் சொல்லிகிட்டே வரும்போது அப்போ குருவோடு சம்மந்தப்பட்ட நம்ம மஞ்சனாத்தின்னு ஒரு மரத்தை சொல்லுவாங்க தென் மாவட்டங்களில். வட மாவட்டங்களில் வந்து நுணா மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நுணா பழம் வந்து ஒரு கருப்பாக இருக்கும். அதை நீங்கள் அந்த மரத்தை இப்படி பண்ணீங்களா மஞ்சள் மஞ்சளாக வந்துட்டுருங்கள்ல. இந்த மாதிரி மரங்கள் வீட்டில் இல்லாமல் இருந்தால் பார்த்துக்கிறது. தயவுசெய்து மரத்தை வெட்டக்கூடாது.
இல்லாமல் பார்த்துக்கோங்க அப்படிங்கிறதுக்காக சொல்கிறோம். நல்லா வளர்ந்த மரங்களை எதுவும் தொல்லை கொடுக்க வேணாம். இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன பரிகாரம் தான். ஸோ இப்போ உங்களுக்கு பிடித்த கலர்கள்ங்கிறத விட ரிஷபராசிக்கு உரிய கலர்கள், பிடித்த கலர்கள், அவ்வளோ அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர்களான பிங்க்கு, பச்சை, நீலம் போன்றதை பயன்படுத்திக்கோங்க. கூடுமான வரைக்கும் குருவுக்கு உரிய அந்த மஞ்சள் நிற நிறத்தை வந்து தடுத்துருங்க. அப்புறம் வந்து ச ரிஷப ராசிக்கு வந்து பத்தாம் அதிபதி சனிங்கிறதுனால உழைப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. ரிஷபராசிக்கு உரிய கிரகம் சுக்கிரனுங்கிறதுனால எப்போதுமே சந்தோஷமாக இருக்கிறது எப்படின்னு பார்த்துக்கோங்க. இல்லை அந்த மாதிரி சூழல்களை நீங்கள் வந்து உருவாக்கி வச்சுக்கோங்க. துக்ககரமான சம்பவங்கள், மனசுக்கு துன்பம் கொடுக்குற சம்பவங்கள் இருந்தால் கூட அதை விட்டுட்டு அடுத்த சம்பவம் என்ன யோசிக்கலாம், மாற்றி யோசிக்கலாம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். என்ன நேயர்களே, நிச்சயமாக இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.